siddha மருத்துவத்தில் சில வகையான விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சிறுநீரகம், கிட்னி என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறுநீரகம் எவ்வகையில் எந்தெந்த முறைகளில் அவர்கள் அந்த கிட்னி டிசீஸை வரவழைத்துக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் அந்த சிறுநீரக பிரச்சனைகள் பாதிப்படையும் பொழுது அவர்களுக்கு என்ன மாதிரியான பழக்க வழக்கங்கள் அவர்கள் மேற்கொண்டு இருந்திருக்கிறார்கள், என்ன உணவு பழக்க வழக்கங்களை அவர்கள் மேற்கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெளிவாக கூறி அந்த உணவு பழக்கங்கள் தான் அந்த நோய்களுக்கு காரணம், அந்த கிட்னி டேமேஜ் ஆவதற்கு காரணம் என்பது போன்ற விஷயங்களை சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக ஒரு சில வகையான பழக்க வழக்கங்கள் அது நீங்க அன்றாடம் நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த சிறுநீரக நோய்கள், சிறுநீரக பிரச்சனைகள், சிறுநீரக செல்கள் டேமேஜ் ஆகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் எப்பொழுதும் நமக்கு வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளே இல்லாமல் அந்த பழக்க வழக்கங்கள் செய்கின்றன என்பது போன்ற விஷயங்களை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சிறுநீரக டேமேஜ் ஆவறதுக்கு முன்னாடி, அதாவது டேமேஜ் என்னென்ன காரணங்களால் ஆகிறது என்பதை நம்ம பார்ப்பதற்கு முன்னாடி இந்த சிறுநீரகத்தினுடைய ஃபங்க்ஷன் என்ன, அதை வந்து கொஞ்சம் பிரீஃபா நாம் பார்க்கலாம். மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட் அதனுடைய ஃபங்க்ஷன் தேவையில்லாத கழிவுகளை உடலிலிருந்து வெளியேற்றுகின்ற ஒரு தன்மையை அந்த சிறுநீரகமானது செய்கிறது. தினந்தோறும் ஒரு 180லிருந்து 200 லிட்டர் அளவுக்கு அது ஃபில்ட்ரேஷன் செய்து அந்த கழிவுகளை வடிகட்டி அது வெளியேற்றுகின்ற ஒரு தன்மையை அந்த வேலையை செய்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பிபியை வந்து பிளட் ப்ரெஷரை ஒரு கண்ட்ரோலா வைத்திருப்பதற்கு அந்த சிறுநீரகம் உதவுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம், பொட்டாசியம், சோடியம் இது மாதிரியான அயன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா அதை வந்து உடம்புல மெயின்டெனன்ஸ் பண்ணுவதற்குண்டான ஒரு வேலையும் அந்த சிறுநீரகமானது செய்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அந்த ஆர்பிசி ப்ராடக்ட்ஸ், அதாவது ரத்த சிவப்பணுக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆர்பிசி வந்து உற்பத்திக்கு தேவையான விஷயத்தை அந்த வேலையை இந்த கிட்னியானது செய்கிறது. இப்ப இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்களை அந்த கிட்னி செய்கிறது. அப்ப நம்ம அந்த அன்றாட பழக்க வழக்கத்தின் காரணமாக அந்த கிட்னியானது டேமேஜ் ஆகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இப்ப சொல்றோம். இதுல குறிப்பாக பாத்தீங்கன்னா அந்த பிபிஐ கண்ட்ரோல் எப்படி பண்ணுது அப்படின்னா RAAS என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு system, renin angiotensin aldosterone system அப்படிங்கிற மெத்தட்ல அந்த பிபியை கிட்னி கண்ட்ரோல் செய்கிறது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ரெனின் அப்படிங்கிற பொருளானது அந்த கிட்னியில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்ப அந்த ரெனின் உற்பத்தி ஆகவில்லை என்று சொன்னால் அந்த பிபி கண்ட்ரோல் ஆக வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எரித்ரோபொய்டின் என்ற ஹார்மோனானது கிட்னியில் உற்பத்தி செய்யப்படுகிறது. அந்த எரித்ரோபொய்டின் ஹார்மோன் தான் அந்த ஆர்பிசியினுடைய ப்ரொடக்ஷனுக்கு உதவிகரமாக இருப்பது அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கால்சிட்ரியோன் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு பொருளானது அந்த கிட்னியில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது வந்து விட்டமின் டி உடைய ஒரு ஃபார்ம் தான் இது.
கால்சிட்ரியோல் அப்படிங்கிற அந்த பொருளானது பார்த்தீங்கன்னா விட்டமின் டியினுடைய ஆக்டிவ் ஃபார்மாக அந்த கிட்னியில் காணப்படுகிறது. அது கிட்னியில் தான் அது வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி என்னென்ன காரணங்களினால் அதனுடைய டிசார்டர்ஸ் வருகிறது, அதனுடைய செல் டேமேஜ் ஏற்படுகிறது என்பது போன்ற விஷயங்களை முதல்ல பார்ப்போம். அதிகமான மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்வது முதல் விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதிகமாக குடிக்காமல் இருப்பது, அது ரெண்டாவது விஷயம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிகமான உப்பு சேர்ந்த பொருள்களை, உப்புக்களை அதிகமாக சாப்பிடுவது, அதிக சர்க்கரை சேர்ந்த பொருள்களை அதிகமாக நம்ம சாப்பிடுவது, அதே மாதிரி டீஹைட்ரேஷன் போன்ற விஷயங்கள் அதை ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் செய்வது, அது அடுத்தபடியாக ட்ரிங்கிங் அதிகமாக ஆல்கஹால் இன்டேக் செய்வது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செடன்டரி லைஃப் ஸ்டைல், அதாவது நம்ம லைஃப் ஸ்டைலுடைய பொசிஷனை வந்து மாற்றி கொள்ளாமல் அப்படியே அந்த லைஃப் ஸ்டைலோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த நோய்கள் வருது. இந்த மாதிரியான ஒரு 5-6 வகையான காரணங்களை நம்ம சொல்கிறோம். இது அன்றாட பழக்க வழக்கங்கள். இன்னும் நிறைய காரணங்கள் இருந்தாலும் இது நம்ம பழக்க வழக்கத்தின் காரணமாக இந்த நோயை வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இல்லாமல் செய்வதற்குண்டான ஒரு விஷயத்தை இந்த அன்றாட பழக்க வழக்கத்தின் மூலமாக நாம் செய்யலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஓவர் யூசிங் மெடிக்கேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம், புரியுதுங்களா? அப்ப ஓவர் யூசிங் மெடிக்கேஷன் அப்படிங்கும் பொழுது நீங்க எந்த நோயாக இருந்தாலும் நீங்கள் மருத்துவரை அணுகி அவர் கொடுக்கின்ற, அவர் பரிந்துரையின் பேரில் தருகின்ற அந்த மருந்துகளை தான் நம்ம வாங்கி சாப்பிடுமே ஒழிய, நமக்கு திடீர்னு ஒரு தலைவலி வருது, ஒரு காய்ச்சல் வருது, இது மாதிரியான சளி பிடிச்சிருக்குது, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாமளாகவே போய் ஒரு மெடிக்கேஷனோ அல்லது மற்றவர்களை கேட்டோ அந்த மாதிரியான மருந்துகளை எல்லாம் வாங்கி அடிக்கடி நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மாதிரி ஏன்னு சொன்னா மருத்துவர்கிட்ட நீங்க போகும் பொழுது அவர் மருத்துவர் உங்கள் உடல்நிலையை பரிசோதித்து உங்கள் உடலுக்கு தகுந்தவாறு அந்த மருந்துகளை பரிந்துரைப்பார். அப்ப அந்த மருந்துகள் எத்தனை நாளைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம், இந்த உங்களுடைய உடலுக்கு இது இத்தனை நாள் போதுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவருக்கு தெரிஞ்சுதான் உங்களுக்கு மருந்து கொடுப்பாரு. அப்போ ஒரு குறிப்பிட்ட மருந்துகள் இத்தனை நாளைக்கு மேல வேண்டாம் அப்படின்லாம் சில அறிவுரை வழங்குவோம், புரியுதுங்களா? அப்ப மருத்துவரை நீங்க அணுகி அந்த மருந்துகளை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அதுல எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் நீங்களாகவே போய் செல்ஃப் மெடிகேஷன் செய்து கொள்வதுதான் அது வந்து தவறு. அப்படி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிளட் சப்ளை கிட்னிக்கு போகின்ற அந்த பிளட் சப்ளை ஆனது குறைந்து போகும். அப்ப கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் வந்து குறைந்து போகும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் குறைந்து போயிட்டும் பொழுது உடலில் கழிவுகள் அதிகமாக சேருகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அப்ப அந்த பிரச்சனைகள், கிட்னி தொடர்பான அந்த பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஓவர் யூசிங் மெடிக்கேஷன்லாம் அதிகமாக இருக்கிறது, செல்ஃப் மெடிக்கேஷன் அதிகமாக இருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹை சால்ட் இன்டேக், அதாவது அதிக உப்புக்களை அதிகமாக சாப்பிடுவது. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா உணவுகளில் அதிகமாக உப்பு போட்டு சாப்பிட்றது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் சரி உப்பே ரொம்ப கம்மியா சாப்பிட்றாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்ந்த உணவுகள், அதாவது ஹோட்டல்ல போயிட்டு அடிக்கடி இந்த சிப்ஸ் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரியான நொறுக்கு தீனிகளில் உப்பு அதிகமாக சில நொறுக்கு தீனிகள்லாம் இருக்கும். அந்த மாதிரியான ஹேபிட்ஸை வச்சிருப்பாங்க. அப்ப உப்பு ஆட்டோமேட்டிக்கா அதிகமாக வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதுல அதிகமா உப்பு வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா அதுல சோடியம் வந்து அதிகமாக இருக்கும், புரியுதுங்களா? அப்ப சோடியம் அதிகமாக அந்த உப்புல இருக்கும் பொழுது, அப்ப சோடியம் அதிகமாக உடலில் சேரும் பொழுது தண்ணீர் அதிகமாக அந்த உடலில் அதிகமாக காணப்படும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா பிபி வந்து அதிகமாகும் இதன் மூலமாக. அதாவது பிபி பேஷண்ட்டுக்கு உப்பை ரொம்ப கம்மியாக குறைச்சிருங்க குறைச்சிருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா புரோட்டீன் யூரியா, அதாவது புரோட்டீன் அதிகமாக உடலில் ஆகி அதிகமாக சேர்ந்து அப்ப அந்த புரோட்டீன் வந்து யூரின் வழியா வெளியேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த புரோட்டீன் யூரியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்தாவே உங்களுக்கு கிட்னி வந்து டேமேஜ் ஆகுது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம அந்த நிலையை நம்ம உணர்ந்துடலாம், புரியுதுங்களா? அப்ப புரோட்டீன் யூரியா அப்படிங்கிற கண்டிஷன் இருக்குது அப்படின்னாவே நீங்க கொஞ்சம் கவனத்தில் கொண்டு அதை கட்டுக்குள் கொண்டு வருவதற்குண்டான ஒரு வேலையும் அதுக்குண்டான மருத்துவத்தையும் நாம் வந்து செய்து கொள்ள வேண்டும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த உப்புனால் பார்த்தீங்கன்னா உள்ள நெப்ரைட்டிஸ் என்று சொல்லப்படுகின்ற சில ரணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அப்ப அதுவும் உங்களுக்கு அந்த கிட்னி ஃபங்க்ஷனை குலைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இந்த நெப்ரைட்டிஸும் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா இன்ஃபிளமேஷன் ஆஃப் the அந்த நெஃப்ரான்ஸ் அப்படின்னு நம்ம அதை சொல்லுவோம். அப்ப ஆகும் பொழுது உங்களுக்கு அதனுடைய வேலை ஃபங்க்ஷன்ஸ் வந்து குறைகின்ற ஒரு தன்மை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்படும். இந்த அதாவது நம்ம தினந்தோறும் உப்பு எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தினந்தோறும் ஒரு ஆரோக்கியமான மனிதன் 2 கிராமுக்கு குறைவாகத்தான் உப்பை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்பதான் நம்ம அந்த கிட்னி டிசீஸ்லேருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். ஆகவே உப்பை ரொம்ப ரொம்ப குறைத்துக் கொள்ளுங்க. அது ஆரம்ப கட்டத்திலேருந்தே அந்த பழக்கத்துக்கு வாருங்கள், புரியுதுங்களா? ஏன்னா உப்பு அதிகமாக சாப்பிட்டா ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி விடும். உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடலாம், அது சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதுக்காகத்தான் நாம் சொல்லுகிறோம், அந்த ஆரம்பத்து கட்டத்திலேயே அந்த உப்புக்களை எல்லாம் குறைத்து குறைத்து நாம் சாப்பிடும் பொழுது அது பழக்கமாகி உங்களுக்கு அந்த உடலில் அதிகமாக உப்பு சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை இல்லாமல் ஒரு விஷயத்தை நாம் செய்ய முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹை சுகர் இன்டேக், அதாவது இதுல என்னன்னா சுகர் வந்து அதிகமா இன்டேக் எடுக்கிறது. இப்ப சில பேர் சார் சர்க்கரை சாப்பிட்றது இல்லை சார், இனிப்பு சாப்பிட்றது இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாலும் சில பேர் பேக்கரி ஐட்டம் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த இனிப்பான பேக்கரி ஐட்டம் சாப்பிடும் பொழுது அதில் பல்வேறு வகையான சுகர்ஸ் வந்து அதில் கலந்துருப்பாங்க, புரியுதுங்களா? அப்ப இயல்பாகவே அந்த சுகர் வந்து உடல்ல போய் அது பல்வேறு வகையான பிரச்சனைகளை உண்டு பண்றோம். இன்னும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அது டயபெட்டிக் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தும். ஏன்னு சொன்னா அந்த டயபெட்டிக் உங்களுக்கு நோய் வெளியே தெரியாது, ஆனால் உள்ளுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை உருவாக்கும். அது ஒரு அப்படி ஒரு வகையான diabetes வந்து உங்களுக்கு உருவாகிவிடும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த காரமான சாஸ் இது மாதிரி சாஸ் தானே சார் சாப்பிட்றோம் அப்படின்னு அதிகமாக அந்த சாஸ் எல்லாம் சாப்பிடுவாங்க. அந்த சாஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த வகையான அந்த சுகர்கள் வந்து கலந்து காணப்படும். அப்ப பேக்கடு ஐட்டங்கள், இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு விஷயங்கள்லாம் இருக்கிறீங்களா, அந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடும் பொழுது அந்த சாஸ்லாம் அதிகமாக நம்ம சாப்பிடுவோம். அந்த மாதிரியான ஐட்டங்கள் எல்லாம் நம்ம சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இயல்பாகவே சர்க்கரை அதிகமாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு உடம்பிலே ஏற்படுகிறது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த diabetes உருவாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்ப அந்த diabetes வெளியே தெரியாம உள்ளேயே பாதிப்பு ஏற்படுது. அந்த கண்டிஷன்ல வரும் பொழுது கிளைகோசூரியா என்று கூடிய ஒரு கண்டிஷன், அதாவது யூரின்ல சர்க்கரை கலந்து போகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அப்ப சர்க்கரை கலந்து போகும் பொழுது என்னன்னா உங்களுக்கு அந்த யூரிக் ஆசிட்டும் உங்களுக்கு அதிகமாக வரக்கூடிய, அதோடு சேர்ந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதாவது பிளட்ல யூரின் சுகர் அதிகமாக இதன் மூலமாக அப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த சுகர் மூலமாக உங்களுக்கு யூரிக் ஆசிட் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா சுகர் வெளியேறும் பொழுது யூரிக் ஆசிட் வெளியேறுகின்ற ஒரு தன்மை ஏற்படும். அப்ப யூரிக் ஆசிட் அது கிட்னி அதிகமாக ஃபில்டர் செய்யும் பொழுது அதுல கிட்னில உங்களுக்கு டேமேஜ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். அப்ப அந்த யூரிக் ஆசிட் அதிகமாக ஏறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி சர்க்கரையும் அதிகமாக உடம்பில் ஏறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அந்த சுகர் கலந்திருக்கின்ற இந்த மாதிரியான உணவுகளை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா சில பேர் நான் இனிப்புகளே அதிகம் சாப்பிடுறதில்ல சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மாதிரியான உணவுகளே அவர்கள் சாப்பிட்டு விடுவாங்க. அவர்களுக்கு அது இனிப்பா இருந்தது தெரியாது. அதில் சில வகையான குளுக்கோஸ் வகையான வெரைட்டிஸ் அதில் கலந்துருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா சுகரும் ஏறும், யூரிக் ஆசிட் ஏறும். அப்போ இயல்பாகவே அது கிட்னி டேமேஜ் வரக்கூடாத ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அதை நம்ம வந்து பார்த்து அந்த மாதிரி உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேஷன். டீஹைட்ரேஷன் ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அதிகமாக ஒருத்தர் தண்ணி குடிக்கலன்னு வச்சுங்களேன், அதாவது இயல்பாகவே ஒரு நாளைக்கு ஒரு மனிதன், அதாவது ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 லிட்டர் ஒரு நாளைக்கு குடித்தாக வேண்டும். அடுத்தபடி பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லிட்டர் குடிக்கிறோம். இதுல குறிப்பாக இந்த வெயில்ல உழைப்பவர்கள், அதே மாதிரி ஏதாவது ஒரு நோயினால் அவதிப்படுபவர்கள், அப்புறம் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி அதிகமாக செய்து கொண்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இப்ப சொன்ன அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் தண்ணி குடிக்கலாம். அப்ப அப்படி குடிச்சாதான் அவங்களுடைய பாடியுடைய அந்த கண்டிஷன் வந்து கரெக்டா இருக்கும். இப்ப தண்ணி அதிகமா நீங்க குடிக்கணும்னு வச்சீங்களேன், இப்ப என்ன பண்ணும்னா அந்த கிட்னியானது ஃபில்டர் பண்ணி அந்த யூரினை வெளியேற்றுக்கணும், கழிவுகளை வெளியேற்றும். அப்ப தண்ணி நீங்க அதிகமா இல்லை அப்படின்னா அந்த யூரின் வந்து கான்சன்ட்ரேட்டிவா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த சில கழிவுகள் எல்லாம் அப்படியே தங்கிவிடும், யூரின்லயே அந்த கிட்னிலேயே தங்கிவிடும். இந்த சில வகையான அயன்ஸ் எல்லாம் தங்கிவிடும். அப்ப தங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு தண்ணி அதிகம் குடிக்கவில்லை என்று சொன்னால் தங்கும் பொழுது அந்த யூரினரி கால்குலை என்று சொல்லப்படுகின்ற சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனாலதான் பாருங்க, சிறுநீரக கற்கள் உருவாக்குற அந்த நோயாளிகளுக்கெல்லாம் அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு தண்ணி அதிகமாக குடிங்க குடிங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். புரியுதுங்களா? அப்புறம் இன்னொன்னு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அதிகமாக தண்ணி குடிக்காத நபர்களுக்கு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பாதிப்பு அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா NRF2 pathway அப்படின்னு ஒரு பாத்வே இருக்கு யூரினரி ட்ராக்ல. அந்த பாத்வே என்னன்னா தண்ணி அதிகமாக குடிக்காதனால இந்த பாத்வேவும் சரியாக வேலை செய்யாத ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிட்னி ஃபங்க்ஷன்ல உங்களுக்கு பிரச்சனை உருவாகும். அப்ப இயல்பாகவே கிட்னி டேமேஜ், கிட்னி ஃபெயிலியர் இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இதன் மூலமாக ஏற்படும். அதனால நம்ம தண்ணி தினந்தோறும் சொன்ன அளவு நம்ம குடிக்கணும், புரியுதுங்களா? ஆண்கள் 3 லிட்டரும் பெண்கள் 1.5 லிட்டரும் குடிக்கணும். உடற்பயிற்சி செய்பவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், அதே மாதிரி வெயிலில் அதிகமாக உடல் உழைப்பு செய்துகின்ற அந்த நபர்கள், இவர்கள் எல்லாம் இதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி குடிப்பது தான் உடல்நலத்திற்கு நலமாக இருக்குமே ஒழிய, நீங்க பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் தண்ணி தேவை எடுத்தாலும் குடிக்காமையே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கிட்னிக்கு வந்து பிரச்சனை வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு, புரியுதுங்களா? அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா சுமோக்கிங். இந்த சுமோக்கிங்னால என்ன ஏற்படுது அப்படின்னா, சுமோக்கிங் நம்ம நிறைய வகையான கெமிக்கல் அதில் அடங்கி இருக்குது அந்த புகையிலையில் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அது மிக முக்கியமானது நிக்கோட்டின் அப்படிங்கிறது நம்ம சொல்றோம், புரியுதுங்களா? இந்த ஸ்மோக்கிங் பண்றதால என்ன ஆகுனா பிபி வந்து கூடுதலாகும், அதிகமாகும். அப்ப பிபி அதிகமாகும் பொழுது பாத்தீங்கன்னா ரீனோவாஸ்குலர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த தன்மை ஏற்படுகின்ற காரணத்தினால் உங்களுக்கு அந்த பிபி அதிகமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். அப்ப அந்த ரீனோவாஸ்குலர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுகின்ற விஷயம் பார்த்தீங்கன்னா அதிகமாகும் பொழுது கிட்னி பிளட் சப்ளை, கிட்னிக்கு வருகின்ற பிளட் சப்ளை ஆனது குறைவாக இருக்கும், புரியுதுங்களா? அப்ப குறைவாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஃபில்ட்ரேஷனும் குறைவாக நடக்கும். அப்ப குறைவாக நடக்கும்போது நெஃப்ரைட்டிஸ் போன்ற அந்த பிரச்சனைகள் உருவாகும். நெஃப்ரைட்டிஸ் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உள்பகுதியில் ஏற்படுகின்ற இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்னிக்குள்ள இருக்கிற அந்த நெஃப்ரான்ஸ்ல இன்ஃபிளமேஷன் ஏற்படும். அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா அது ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு தன்மை இந்த நிக்கோட்டினால ஏற்படும் உள்பகுதியில. அப்படி ஏற்படும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கிட்னில டேமேஜ் ஆகும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அல்லது ரீனல் செல் கார்சினோமா வரும், அதாவது கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த நிக்கோட்டினால ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஸ்மோக்கிங்னால இத்தனை பிரச்சனை, பிபி வந்து அதிகமாகும், ரீனல் வாஸ்குலர் ரெசிடென்ஸ் உருவாகும். அதே மாதிரி அதனால் அதன் மூலமாக கிட்னிக்கு வந்து போகணும், அந்த பிளட் சப்ளை குறையும், இதனால ஃபில்ட்ரேஷன் குறையுது, நெஃப்ரைட்டிஸ் ஃபார்ம் ஆகுது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஆக்சிடேட்டிவ் டேமேஜ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் அந்த நிக்கோட்டினால உருவாகுது. அதனால உங்களுக்கு ரீனல் செல் கார்சினோமா அல்லது கிட்னி டேமேஜ் வரக்கூடிய வாய்ப்புகள், கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அப்ப ஸ்மோக்கிங் பண்றத அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் இன்டேக். ஆல்கஹால் இதே மாதிரி தான், ஸ்மோக்கிங் மாதிரியே தான். இது வந்து ஒரு ஆக்சிடேட்டிவ் டேமேஜை ஏற்படுத்தி விடும், புரியுதுங்களா?
ஏற்படுத்தும் பொழுது அதுவும் அதே மாதிரி கிட்னி டேமேஜ் உருவாக்கும், ரீனல் செல் கார்சினோமாவை உருவாக்கிவிடும், அதாவது புற்றுநோயை உருவாக்கிவிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் வந்து வேலை செய்யாமல் தடுத்து விடும். இந்த ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் வேலை செய்யாமல் இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா யூரினேஷன் அதிகமாக யூரின் வெளியேறக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அடுத்தபடியா கால்சியம் வந்து எக்ஸசிவ் கால்சியம் வந்து வெளியேறக்கூடிய ஒரு தன்மையும், அப்ப அந்த கண்டிஷன்ல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இந்த மூட்டு வலி பிரச்சனைகள்லாம் சில பேர்த்துக்கு மெயினாக எலும்புகள் இருக்கின்ற அந்த கால்சியம்லாம் வெளியே ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் மூலமாக இது வெளியேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இருக்கு இந்த எக்ஸசிவ் யூரின் மூலமாக. அப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மூட்டு வலிகள் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அப்புறம் கிட்னி டேமேஜ் வரக்கூடான வாய்ப்புகள் எல்லாம் இந்த விஷயத்தின் மூலமாக நடக்கும். அப்ப நம்ம அந்த ஆல்கஹால் இன்டேக் வந்து இன்டேக் வந்து பண்ணவே கூடாது. ஏன்னா அதுவும் இதே மாதிரி தான் ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இது எல்லாமே உடல்நலத்துக்கு கேடானு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த இன்டேக் வந்து அதிகமாக நம்ம தவிர்த்து விட வேண்டும், புரியுதுங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செடன்டரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அது குறிப்பா இது என்ன சொல்றோம் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் ஒருத்தர் வந்து தூங்கிட்டே இருக்கிறது, இல்லை படுத்துக்கிட்டே இருக்கிறது, இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டே இருக்கிறது. அதாவது ஒரு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 6 மணி நேரத்துக்கு மேல் ஒருவர் உட்கார்ந்து இருந்து கொண்டு இருந்தாலோ அல்லது படுத்து கொண்டு இருந்தாலோ அவர்களுக்கு அந்த கிட்னி பிரச்சனை வரக்கூடான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். கிட்னி டிசீஸ் வருகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா blood pressure, diabetes, ஒபேசிட்டி போன்ற அந்த நோய்கள் எல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த நோய்கள் என்ன செய்யும் அப்படின்னா இன்டைரக்டா உங்களுக்கு கிட்னியை வந்து டேமேஜ் பண்ணக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி விடும், புரியுதுங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க புரியுதுங்களா? அதாவது எப்ப பார்த்தாலும் இப்படி உட்காந்துட்டே இருக்கிறான், படுத்துட்டே இருக்கிறான், தூங்கிட்டே இருக்கிறான்னு சில பேர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நோய்கள் வந்து, அதனாலதான் பாருங்க நிறைய பேர் வீட்டுல கணவர்மார்கள் வந்து வேலைக்கு சென்ற உடனே இவங்க என்ன பண்ணாங்க, சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துக்கிட்டோ அல்லது ஏதாவது மொபைல் பார்த்துக்கிட்டோ அப்படியே படுத்துருவாங்க. படுத்துட்டு பகல் நைட்லையும் தூங்குவாங்க. நைட்லையும் ஒரு 6 ஹவர்ஸுக்கு பக்கமாக அவங்க தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பகல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் தூங்கிடுவாங்க, புரியுதுங்களா? அவங்க கணவர் வந்து வீட்டுக்கு வர வரைக்கும் இவங்களுக்கு ரெஸ்ட் தான். அப்ப இயல்பாகவே அவர்கள் அதிக நேரம் படுத்து கொண்டு இருக்கின்ற ஒரு தன்மை ஏற்படும். அதனால சில பேர் ஒபேஸ் போட்டுறாங்க, சில பேர்த்துக்கு பிபி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது, சில பேர்த்துக்கு சர்க்கரை நோய்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அப்ப நம்ம எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டு இருக்கக்கூடாது, எப்ப பார்த்தாலும் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக நம்ம சில வகையான ஒரு வாக்கிங்கோ சிம்பிளிஃபைடு எக்ஸசைஸோ நம்ம செய்து கொண்டு இருக்கும் பொழுது அது நமக்கு உடலுக்கும் நல்லது, நமக்கு சோம்பேறித்தனத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அந்த உடற்பயிற்சி மூலமாக நமக்கு கிடைக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோய் நிலைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். நீங்கள் பாருங்க, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருவது, அந்த நான் கம்யூனிகல் டிசீஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் வருவர்களை பாருங்க, அவருடைய ஹேபிட்ஸை நீங்க பார்க்கணும் முதல்ல. ஏன்னா அந்த ஹேபிட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒருத்தனுடைய லைஃப் ஸ்டைல், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லைஃப் ஸ்டைலே அவர்களுக்கு அந்த நோயை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தி விடும். அதனால நம்ம சில வகையான ஆக்குபேஷனல் டிசீஸ் கூட நாம் சொல்றோம். தொழில்முறை நோய்கள் அப்படின்லாம் சில தொழில்களுக்கென்று சில நோய்கள் எல்லாம் வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த தொழில்களை அவர்களை செஞ்சுதான் ஆக வேண்டும். அப்படி செஞ்சாலுமே அவர்கள் சில வகையான விஷயங்களை அதன் மூலமாக கடைபிடிக்கும் பொழுது, நாம் சொல்லுகின்ற விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது அந்த ஆக்குபேஷன் டிசீஸ் கூட சில பேர்த்துக்கு வராது அப்படின்னு நம்ம சொல்றோம். புரியுதுங்களா? அது மாதிரிதான் இந்த லைஃப் ஸ்டைலோ அல்லது அவருடைய ஹேபிட்ஸோ அவர்களுக்கு அந்த நோய்களை வரவழைக்கக்கூடிய ஒரு தன்மையை ஏற்படுத்தினால் கூட நாம் சொல்லுகின்ற இந்த விஷயங்களை அவர்கள் அடிபெறலாமல் அவர்கள் ஃபாலோ செய்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு அந்த நோய்கள் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளே இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். புரியுதுங்களா? அப்ப ஏன்னா எல்லாத்தாலையுமே அந்த விஷயத்தை கடைபிடிக்க முடியாது. ஆனால் முடிந்தவரை நம்மளால் முடிந்தவரை முயற்சி செய்து கடைபிடிக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற அந்த பெண்கள், அதே மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா சில கடைகள்ல கல்லாவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மேனேஜராக இருக்கிறவங்க அதே மாதிரி சீட்ல எப்ப பார்த்தாலும் உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த மாதிரியான நபர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் சொன்னால் சில பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்காகத்தான் நாம் என்ன சொல்லுகிறோம், அது உங்களுக்கு தொழில் முறைகளாக தொழிலாக இருந்தால் கூட நீங்கள் அப்பப்ப எழுந்திருச்சு உட்காந்து போயிட்டு இருக்கணும், எழுந்திருச்சு நின்றுகிட்டு இருக்கணும். இது மாதிரி எல்லாம் இது ஹேபிட்டை வந்து உருவாக்கிக்கணும் நாமளாகவே. எப்ப பார்த்தாலும் உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்ப எந்திரிச்சு போகணும், உள்ள போகணும், வெளியே வரணும். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வெளியில போகணும், உள்ள வரணும், உள்ள போய் சுத்தி பார்க்கணும். அதே மாதிரி இல்லைன்னா நின்றுட்டு இருக்கணும் அந்த இடத்துலயே, கல்லா கட்டிய சீட்டு கட்டி நின்றுட்டு இருக்கணும். இது மாதிரி எப்ப பார்த்தாலும் சதா உட்காந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தொடர்ச்சியாக கண்டினியூஸா நீங்க அந்த சிட்டிங் பொசிஷன்ல இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளாக வரும். அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கிறவங்க அடிக்கடி எந்திரிச்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஏன்னா நிறைய பேர் வந்து பேஷண்டே பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல்ட்லேருந்து நிறைய பேர் வராங்க. அதனால் நம்ம இதெல்லாம் இந்த லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா மருத்துவம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமாக வைப்பதற்கு அதற்குண்டான சில விஷயங்களை அந்த மருத்துவத்தின் மூலமாக சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஒழுக்க நெறிகள், வாழ்வியல் நெறிமுறைகள் வாயிலாக. அப்ப அந்த ஒழுக்க நெறிகள், வாழ்வியல் நெறிமுறைகளை எல்லாம் நாம் அடிப்படையிலாது கடைபிடித்து வந்தோம் என்று சொன்னால் நமக்கு நோய் என்று ஒன்று வருவதற்குண்டான வாய்ப்புகளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கடைபிடியுங்கள். இந்த பழக்க வழக்கங்களை, இது வந்து சாதாரண பழக்க வழக்கம் தான், புரியுதுங்களா? இன்னும் வெவ்வேறு விஷயங்களை நாம் ஈடுபடும் பொழுது அதற்குண்டான நோய்கள் எல்லாம் வருகின்றன. ஆனால் இது அன்றாடம் அதிகமான பேர் இது இந்த பழக்க வழக்கங்களை பழக்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் அடியோடு நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடணும். சர்க்கரை கம்மி பண்ணிக்கணும், அதே மாதிரி உப்பு சாப்பிட்றதை கம்மி பண்ணிக்கணும், அதிகமாக தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி ஸ்மோக்கிங் பண்றதா இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடணும், ஃபுல்லாவே நிறுத்திடணும். அதே மாதிரி ஆல்கஹால் எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அது ஃபுல்லாகவே நிறுத்திடணும். அதே மாதிரி இந்த ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா, உட்காந்துட்டு இருக்கிறது, படுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிடணும். அதே மாதிரி மெடிக்கேஷன், செல்ஃப் மெடிக்கேஷன் எடுக்கிறது, ஓவர் யூசிங் மெடிக்கேஷன் இது மாதிரிலாம் பண்றது, இது வந்து நம்ம தவிர்த்துட்டு மருத்துவர்கிட்ட, டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதைப்படி அந்த மருந்துகளை வாங்கி சாப்பிடுவதுதான் எப்பொழுதுமே நலமாக இருக்கும். ஆமா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கடைபிடிக்கும் பொழுது அந்த நோய் நிலைமைகளிலிருந்து நாம ஓரளவு நம்மை காத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நோய்கள் வராமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். புரியுதுங்களா? அப்ப இந்த விஷயங்களை நீங்கள் கடைபிடியுங்கள். ஏன்னு சொன்னால் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. கிட்னி பிரச்சனை மட்டும் இல்லை, நிறைய இந்த மாதிரியான நான் கம்யூனிகபிள் டிசீஸ் வந்து அதிகமா இப்பெல்லாம் வந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? அப்ப அதுல இருந்து நம்ம விடுபடுவதற்கு இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? அப்ப கரெக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும் உடல். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயுள் கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இதன் மூலமாக ஏற்படும். ஆகவே இதை நீங்கள் செய்யுங்கள். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சியில் ஒரு கால் இருக்கிறார், அவர்கிட்ட பேசிட்டு நான் பேசுவோம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க. ஆ, அப்படிங்களா? ஆஹா, சரிங்க, சரி. ம், அப்படியா? ஆ, அப்படிங்களா? தொடர் ரெண்டு வலிக்குது. சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா. ம், ரொம்ப பெயினாக இருக்கு. தொடை மட்டும் தான், வேற கால் முட்டியெல்லாம் கிடையாது. ஆ, ரொம்ப பெயினாக இருக்கு. என்ன தொழில் செய்கிறீங்க? கிளர்க்காக இருக்கீங்களா? சரி, ரைட்டுங்க, ரைட். சரி, நான் சில வகையான உணவுப் பொருட்கள், மருந்துகள் இதெல்லாம் சொல்கிறேன். ஆமாம், இதை வந்து நோட் பண்ணிக்கங்க. ஆமாம், அது நோட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு படிப்படியாக அந்த விஷயத்தெல்லாம் கடைப்பிடிங்க. சரிங்களா? உணவு விஷயத்த. அப்போ மருந்துகள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், அகத்திக்கீரை, பாவக்காய், புளிப்பு இதெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக சாப்பிடாதீங்க. அதே மாதிரி குளிக்கிறது குடிக்கிறது எல்லாமே சுடுதண்ணியாக பயன்படுத்துங்க. ரெடிமேட் உணவுகள், பேக்கெட் ஐட்டங்கள், பேக்கில் செய்யப்படுகின்ற தின்பண்டங்கள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், எண்ணெய் பலகாரங்கள், பதார்த்தங்கள், எண்ணெயில் வறுத்த பொருட்கள் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. அசைவ உணவுகளில் பார்த்தீங்கன்னா காடை, கௌதாரி, வெள்ளாட்டுக்கறி இதை மட்டும் சாப்பிடுங்க, வேற எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். ஆமாம், மருந்துகள் அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது முடக்கடத்தான் சூரணம், பாதநாராயணன் சூரணம், அயகாந்த செந்தூரம், இது மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளையில் ஒரு வேளை ஒரு ஸ்பூனு தேனில் கலந்து சாப்பிடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வாதமடக்கி மாத்திரை காலையில் ஒரு மாத்திரை, இரவு வேளையில் ஒரு மாத்திரை. ஆமாம் ஆமாம். பரங்கிப்பட்டை கஷாயம் காலையில் ஒரு தடவை வச்சு சாப்பிடுங்க, இரவு வேளையில் ஒரு தடவை வச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி கடுக்காய் சூரணம் இது காலையில் ஒரு ஸ்பூனு, இரவு வேளையில் ஒரு ஸ்பூனு, இதுவே போதுமானது. ஆயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆமாம், வாதகேசரி தைலம், இந்த தைலத்தை இரவு வேளைகளில் லைட்டாக சூடு பண்ணிட்டு அந்த தொடைப்பகுதியில் அப்ளை பண்ணி விடுங்க. இதுலேயே இந்த இது வந்து குறைவதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் ஏதாவது இடையில ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க. சரிங்களா? ஓகேங்க, ஓகே.
வணக்கம், வணக்கம். அடுத்தபடியாக இன்னொரு காலர் இருக்கிறார், அவர்கிட்ட பேசி நான் பேசணும். ஹலோ. வணக்கம், சொல்லுங்க. எங்கிருந்து பேசுறீங்க? ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க. ஆ அதான் அதான் அதான். ஆ சரி. அதான் அதான் அதான். ஆ ம். சைனசைட்டிஸ் இருக்கு. சரிங்க. காலையில் எழுந்திரிச்சுட்டு முகம் வீக்கமா இருக்குங்களா? ஆ சரி. தும்மல் வருது, அடுக்கு தும்மலா வருது. ஆ முகமெல்லாம் வலிக்குது, வீக்கமா இருக்கு, தலைவலி இருக்கு. சரி சரிங்க. நான் சில மருந்துகளை சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. உணவுகளை சொல்றேன், நோட் பண்ணிக்கங்க. அது ஃபாலோ பண்ணீங்கன்னாவே இது வந்து சரியா போயிடும். சரிங்களா? உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிர்பானங்கள், இனிப்புகள், நெய் சேர்ந்த உணவுகள், எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் பதார்த்தங்கள், ஆமாம், ரெடிமேட் உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்கள், பேக்கடு ஐட்டங்கள், டின்னில் அடைக்கப்பட்ட உணவுகள், பேக்கில் செய்யப்படுகின்ற அந்த தின்பண்டங்கள், இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆமாம், அசைவ உணவுகளில் அந்த பிராய்லர் கோழியை தவிர வேறு எதுவும் எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், அதே மாதிரி குளிக்கிறது குடிக்கிறது எல்லாமே சுடுதண்ணியாக பயன்படுத்துங்க. கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆமாங்க. அடுத்தபடியாக மருந்துகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலிசாரி சூரணம், ஆ முத்துச்சிப்பி பஸ்பம், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு காலையில் ஒரு வேளை, இரவு வேளையில் ஒரு வேளை தேனில் கலந்து சாப்பிடுங்க. ஆமாம். ஆ சுவாச குடோரி மாத்திரை, காலையில் ஒரு மாத்திரை, இரவு வேளையில் ஒரு மாத்திரை. ஆமாம். கடுக்காய் சூரணம் காலையில் ஒரு ஸ்பூனு, இரவு வேளையில் ஒரு ஸ்பூனு சுடுதண்ணில் கலந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக. அதே மாதிரி தலைவலி ஆயின்மெண்ட் அப்படின்ட்டு ஒரு ஆயின்மெண்ட் இருக்கும். ஆமாம். அந்த ஆயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா காலை தினந்தோறும் இரவு வேளையில அந்த முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிடுங்க. அதாவது அது பேர் தலைவலி களிம்புன்னு கிடைக்கும். அதே மாதிரி என்ன சொல்றது, பீனிச களிம்புன்னு கூட அங்கே எல்லா மருந்துலையும் கிடைக்கும். அதை வாங்கி யூஸ் பண்ணிட்டு வாங்க. முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. காலையெல்லாம் எந்திரிச்சு சுடுதண்ணில் குளிச்சிடுங்க. சரிங்களா? இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே அந்த சைனசைட்டிஸ் அப்படிங்கிறது படிப்படியாக குறைஞ்சி முகம் வீக்கமாக இருக்குன்னு அந்த வீக்கம் வராது. புரியுதுங்களா? கண்டிப்பா. ஆ ஆ சரிங்க, சரி. கண்டிப்பா. உங்களுக்கு சந்தேகம் வந்தது அப்படின்னா ஏதாவது ஃபோன் பண்ணுங்க. சரிங்களா? ஆ ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க. ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஓகேங்க, ஓகே ஓகே.
வணக்கம். அடுத்தபடியாக நமது நிகழ்ச்சி முடிந்த பின்னரும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் எனது வாட்ஸ்அப் எண்ணான 9514325454 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய நோய்களுக்குண்டான ஆலோசனைகளையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த காணொலியை நீங்கள் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு காணொலியை நீங்கள் தினந்தோறும் உடனடியாக உங்களது உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பெறுவதற்கு எங்களுடைய ஆன்லைன் டிவி சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் அழுத்திவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யுங்கள். ஏனென்றால் இது போன்ற மருத்துவ விழிப்புணர்வு காணொலியை நீங்களும் பார்த்து மற்றவர்களையும் பார்க்க செய்து அதிக ஆரோக்கியத்துடனும் அதிக ஆயுளுடனும் வாழ்ந்து இந்த உலகை வெல்வதற்குண்டான ஒரு சூழலை ஏற்படுத்துவோம். வணக்கம்.